ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் கைவினை திட்டத்தை பற்றி தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கடந்த 2023ஆம் வருடம் வந்து மத்திய அரசு கைவினை கலைஞர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் வந்து 3 லட்சம் ரூபாய் வரையிலான கடன் வழங்கும் திட்டமான பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை அமுல்படுத்த மறுத்துடுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு சமூக நீதிக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை அமல்படுத்த மறுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக தமிழ்நாடு அரசே வந்து இது போன்ற ஒரு திட்டத்தை வந்து கைவினை கலைஞர்களுக்கு மேம்படுத்தும் வகையில் வடிவமைத்து செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே வந்து 2024 2025 அந்த நிதிநிலை அறிக்கையிலையும் வந்து தமிழ்நாடு அரசு சொல்லியிருந்தாங்க. இந்த அறிவிப்பினை வந்து செயல்படுத்தும் விதமாக தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு முழுமையான ஆதரவை அளிக்கும் வகையில் நிதி உதவி, திறன் பயிற்சி, அவர்கள் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவியும் வந்து செய்து தரப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு kalaignar kaivinai thittam அப்படிங்கிற பெயரில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் மூலம் செயல்படுத்த கடந்த ஆண்டு வந்து அரசாணையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் அதிகபட்சமாக வந்து 50,000 ரூபாய் வரை வந்து 25% மானியத்துடன் கூடிய 3 லட்ச ரூபா வந்து கடன் உதவியும், அதற்கு வந்து 5% வரை வட்டி மானியமும் வந்து வழங்குற மாதிரி இந்த திட்டத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற குறைஞ்சபட்சம் 35 வயசு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நிர்ணயம் வந்து செஞ்சிருக்காங்க. kalaignar kaivinai thittam தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வந்து தற்போது வந்து தொடங்கி வைக்கப்பட்டு 8,951 பயனாளிகளுக்கு 34 கோடி ரூபாய் மானியத்துடன் 170 கோடி ரூபாய் கடன் ஒப்புதலுக்கான ஆணைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழே அதிக எண்ணிக்கையிலான பயனாளிகளுக்கு கடன் வழங்கிய தாய்கோ வங்கி வந்து வழங்கியிருக்காங்க. அதே போல் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இந்தியன் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் கனரா வங்கி ஆகிய வங்கிகளும் வந்து இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் பயனாளிகளுக்கு வந்து அந்த கடனை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், கண்ணாடி வேலைப்பாடுகள், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், கட்டிட வேலைகள், கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான்கள் செய்தல், பொம்மைகள் தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிகை அலங்காரம் மற்றும் அழகு கலை, துணி வெளுத்தல், தைத்தல், இசைக்கருவிகள் உள்ளிட்ட 25 வகையான தொழில்களுக்கு கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்த திட்டம் வந்து குடும்ப தொழில் அடிப்படையில் இல்லாமல் 25 கைவினை கலைகள் மற்றும் தொழில்கள் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பு மக்களும் வந்து இதில் வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குறைஞ்சபட்சம் ஆண்டுக்கு வந்து 10,000 கைவினை கலைஞர்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து பயன்பெறணும் அப்படின்னா www.msmeonline.tn.government.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கணும். தகுதியான விண்ணப்பங்களை வந்து மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர்கள் தலைமையில் உள்ள குழு சரிபார்த்து உங்களுக்கு வந்து வங்கிகளுக்கு வந்து பரிந்துரைப்பாங்க. அவங்க எந்த வங்கியில் வந்து உங்களுக்கு பரிந்துரைக்கிறாங்களோ அதில் வந்து நீங்கள் வந்து அதற்குண்டான என்ன வங்கி வந்து என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அந்த டாக்குமெண்ட் கொடுத்து நீங்கள் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தில் பயன்பெற்றுக்குங்க. நன்றி.